வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம எல்லாருடைய சைல்டுஹுட் ஃபேவரட்டான சின்ன வயசுல இவரை பார்க்காத குழந்தைங்களே கிடையாது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நம்ம மனசில் இடம் பிடிச்ச ஒரே ஒரு hero நம்ம jackie chan தான். இவருக்கு வந்து ஃபேன்ஸ் தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்களே தவிர ஹேட்ரட்னு ஒருத்தரும் கிடையாது. ஸோ நம்ம தலைவர் நடித்த அற்புதமான ஆக்ஷன் காமெடி படங்கள் தான் இந்த லிஸ்ட்டில் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் மெயினாக வந்துட்டு காமெடி நிறையாவும் ஆக்ஷன்ஸ் கம்மியாகவும் இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்மளோட லிஸ்ட்டில் அஞ்சாவது இடத்து பிடிச்சிருக்குது த மெடலியன். டூ தௌசண்ட் த்ரீல வந்து இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் காமெடி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எடி அப்படின்னு ஒரு ஹாங்காங் போலீஸ் இருக்கார். இவர் வந்து மெடலியன் சம்மந்தப்பட்ட ஒரு கேஸை வந்து விசாரிச்சுட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக இவருக்கு ஆக்சிடென்ட் ஆகிடும். ஆக்சிடென்ட் ஆனதுனால இவர் வந்து சாகர் நிலைமைக்கு போயிடுவார். இந்த மொமெண்ட் இந்த மெடலியன் வந்து இவருக்கு கைக்கு வந்ததுனால இவருடைய உயிரும் காப்பாற்றப்பட்டுரும். மேற்கொண்டு வந்துட்டு இவருக்கு கண்ணா பின்னான்னு சூப்பர் ஹியூமன் பவர்ஸ் எல்லாம் வந்துடும். இந்த பவர்ஸ் வச்சுட்டு அவர் அந்த கேஸ் எப்படி சால்வ் பண்ணுறாரு, கிரிமினல்ஸ் எப்படி ஒழிச்சு கட்டுறாரு அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. முரட்டு காமெடியான படங்க. படத்தில் jackie chan இல்லாது கிளார் ஃபோர்லானியும் வந்திருப்பாங்க. ஸோ அதனால் படம் வந்துட்டு நல்ல ஒரு விருப்பமாக போகும். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ். அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் ஃபோர்த் பிளேஸ் பிடிச்சிருக்குது த டக்ஸிடோ. டூ தௌசண்ட் டூவில் வந்து இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் காமெடி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்மி டாங் அப்படின்ற நம்ம hero கிளார்க் அப்படின்ற ஒரு பணக்காரருக்கு வந்துட்டு டிரைவர் வேலை பார்க்குறாரு. இந்த சமயத்தில் அந்த பணக்காரர்கிட்ட டக்ஸிடோ அப்படின்ற ஒரு அற்புதமான டெவில் சூட் இருக்குது. இந்த சூட்டை வச்சுட்டு அவர் கெட்டவங்க எல்லாரையும் தண்டிப்பார். அந்த சூட்டை போட்டால் வந்து பயங்கரமான சூப்பர் பவர்ஸ் எல்லாம் வந்துடும். எதிர்பாராத விதமாக கிளார்க்குன்ற அந்த பணக்காரர் வந்துட்டு ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிடுவார். ஸோ அவருடைய திங்ஸை கலெக்ட் பண்ண போகிறேன் நம்மளுடைய டிரைவரான jackie chan அந்த சூட்டை வந்துட்டு எதிர்பாராத விதமாக வந்து எடுத்து போடும்போது இவருக்கு வந்து சூப்பர் பவர்ஸ் வந்துடும். அவருடைய முதலாளி வந்து எதை செய்யணும் அப்படின்னு நினச்சி இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டாரோ அதையெல்லாம் நம்ம jackie chan வந்து பொறுப்படுத்தி செய்ய ஆரம்பிப்பார். ஸோ அந்த சூட்டை போட்டுக்கின்னு எதிரியெல்லாம் பிடிச்சி துவம்சம் பண்ணும்போது முரட்டு காமெடியாக இருக்கும். இவருக்கே அந்த சூட்டை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்படும் போதெல்லாம் அது கூட நல்ல நகைச்சுவை கலந்து ஒரு அற்புதமாக தான் இருந்துச்சு இந்த படத்தில். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் சிக்ஸ் பாயிண்ட் எயிட். அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் தேர்ட் பிளேஸ் பிடிச்சிருக்கிறது ட்வின் டிராகன்ஸ். நைன்டீன் நைன்டி டூவில் வந்த இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் காமெடி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு ட்வின்ஸ் இருக்காங்க. இவங்க வந்து எதிர்பாராத விதமாக சின்ன வயசுலேயே வந்துட்டு குழந்தையா இருக்கும்போதே பிரிஞ்சிடுறாங்க. ஒருத்தர் வந்து தெருவில் சண்டை போடுற ஒரு ஆளாகவும், இன்னொருத்தர் வந்துட்டு நல்லா வயலின் வாசிக்கிற ஒரு ஆளாகவும் பணக்காரனாகவும் வந்து வளர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ வாழ்க்கை ஒரு வட்டண்டான்னு சொல்கிற மாதிரி திரும்ப இவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கும் போது இவங்களுடைய வாழ்க்கைகளில் ஏற்படுற குழப்பம் தான் வந்துட்டு இந்த படத்தோட மிச்ச கதை. படத்தில் சிரிப்புக்கு பஞ்சமே கிடையாது. சுற்றி இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு இந்த மாறி மாறி இவங்க ரெண்டு பேரையும் பார்த்து பார்த்து மிஸ்டேக் ஆகும்போது பயங்கரமாக இருக்கும். அதே நேரத்தில் வந்துட்டு அந்த ஹீரோயின்ஸை வச்சுட்டு இவங்க பண்ணுற அலும்பெல்லாம் தாங்க முடியாது. நான் குழந்தையா இருக்கும்போது டிவியில் பார்த்துட்டு எங்கள் வீட்டில் என்னைய போட்டு திட்டி, ஆனால் வந்துட்டு இது அடல்ட்ஸ் movie அப்படின்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் வந்துட்டு அந்த ஹீரோயின்ஸை வச்சு இவங்க பண்ணுற காமெடி சீன்ஸ் எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு குழந்தைங்க பார்க்குற அளவுக்கு இருக்காது. ஸோ அது மட்டும் குழந்தைங்களோட பார்க்காம அவாய்ட் பண்ணுறது பெட்டர். மற்றபடி இது ஒரு தரமான படம். இந்த படம் வந்துட்டு ஜியோ சினிமாவில் ஃப்ரீயாக அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் செவன். அடுத்தது நம்மளோட லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸ் பிடிச்சிருக்குது Rob B Hood. Two thousand சிக்ஸில் வந்து இந்த படத்தை ஒரு ஆக்ஷன் காமெடி ஃபிலிமாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தாங்ஸ் ஆக்டோபஸ் அப்படின்னு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இவங்களுடைய ஹெட் சொன்ன காரணத்தினால ஒரு குழந்தைய வந்துட்டு கிட்னாப் பண்ணிட்டு வந்துடுறாங்க. ஸோ இந்த குழந்தை ஒரு பெரிய இடத்து குழந்தையா இருக்க காரணத்தினால அந்த குழந்தைக்கு வந்துட்டு ப்ரைஸை வந்து அந்த ஃபேமிலி இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போவாங்க. ஸோ பணம் நல்லா ஏறினதுக்கப்புறம் அந்த குழந்தைய ரிட்டர்ன் கொடுக்கலாம் அப்படின்ற காரணத்தினால கொஞ்ச நாள் நம்ம கூட அந்த குழந்தை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ நாளடைவில் வந்து அந்த குழந்தைக்கு வந்துட்டு இவங்க பால் ஊட்டி விடுறதா இருக்கட்டும், இல்லை வந்து டயப்பர் மாட்டி விடுறதா இருக்கட்டும், எல்லா விஷயங்களையும் வந்துட்டு இவங்க ரசிச்சு ரசிச்சு பண்ண ஆரம்பிக்க அந்த குழந்தைக்கும் இவங்களுக்குமே வந்துட்டு ஒரு இனம் புரியாத காதல் உருவாயிடும். ஸோ இந்த குழந்தைய வந்துட்டு திரும்ப கொடுக்கறதுக்கு உங்க மனசு வராது. ஸோ நம்ம ஹீரோஸ் இந்த குழந்தைய ரிட்டர்ன் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தான் படத்தோட மிச்ச கதை. ரொம்ப காமெடி நிறைஞ்ச ஒரு பக்காவான ஹோல்சம் movie. இந்த படத்துக்கு நாங்கள் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் செவன் பாயிண்ட் டூ. அடுத்தது நம்மளோட list இல் ஃபர்ஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்குது rush hour. நைன்டீன் நைன்டி எயிட்டில் வந்து இந்த படத்தை ஒரு காமெடி ஆக்ஷன் ஃபில்மாக எடுத்திருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு போலீஸ் ஆஃபீஸர்ஸ் வெவ்வேறு கலாச்சாரம் கொண்டவங்க. ஒருத்தர் வந்துட்டு நியூயார்க் சேர்ந்தவர், இன்னொருத்தர் வந்துட்டு சைனாவை சேர்ந்தவர். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுது. எதுக்காகன்னா சைனீஸ் அம்பாசிடர் வந்துட்டு நியூயார்க்குக்கு வந்திருக்க சமயத்தில் பிளான் பண்ணி ஒரு கும்பல் வந்துட்டு அவருடைய பதினோரு வயசு பொண்ணை வந்து கடத்திடுவாங்க. ஸோ இந்த பொண்ணை மீட்டெடுக்கிறதுக்காக எஃப்பிஐ ஒரு பக்கம் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நம்ம hero jackie chan வந்து சைனாலேருந்து இங்கே கிளம்பி வந்து அந்த பொண்ணை தேட வருவார். ஸோ இந்த நியூயார்க் போலீஸும் நம்ம ஜாக்கி சானும் சேர்ந்து அந்த குழந்தைய கண்டுபிடிச்சாங்களா இல்லையா அப்படிங்கிறதான் படத்தோட மிச்ச கதை. மொரட்டு காமெடியான படங்க. ஐயோ டப்பிங்கில் எல்லாம் தெருக்கி விட்டுருப்பாங்க. நெட்ஃப்ளிக்ஸில் அந்த படம் அவைலபிளாக இருக்குது. ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேருக்கு இதை பார்த்தோன்னே நல்ல நாஸ்டாலஜியாவாக இருக்கும். இந்த படத்துக்கு நான் கொடுக்கக்கூடிய rating seven point four. So அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய நல்ல வீடியோ பார்க்கறதுக்கு சேனலை subscribe பண்ணி போட்டுக்கோங்க. பை.